துணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். காப்பர்லேயே வந்துருங்க. காப்பர்லேயே சுத்தமாக அருமையாக இருக்கும். பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சேலை வந்து பாருங்க, குஞ்சத்தோடு வந்துருங்க. அருமையாக இருக்கும். ஃபேன்சி பட்டுங்க அதுக்கு பேர் வந்து. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு உங்களுக்கு வந்து. இதில் வந்து 15 டிசைன் இருக்குங்க. செட்டு ஜீன்ஸ் பேண்ட்டும் ஷர்ட்டும் சேர்த்து 280 ரூபா, 285 ரூபா அந்த ரேட்டு தாங்க. ஸ்டார்டிங்லேயே ஸ்டோன் ஒர்க்கு வித்து பாருங்க, இதோட வந்து ஒட்டியானத்தோட வந்துருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். பெரிய பிள்ளைங்க போகிறது லாங் ஃப்ராக்கு அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க, அப்படி விரிச்சு விட்டாச்சுன்னா அப்படி ஃபங்க்ஷனுக்கு போட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். இது வந்து இந்த மாதிரி வந்துருங்க, சாலோட வரும். கோட் மாடலுங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இதெல்லாம் வெளியில் போனீங்கன்னா ரேட்டு ரொம்ப அதிகமாக கொடுத்து எடுத்து வராங்க. நம்ம மக்கள்கிட்ட பார்க்குறோம். நம்மள்ட்ட எல்லாம் பாருங்க, 550 ரூபா, 500 ரூபா, 550 ரூபா, 600 ரூபாய்க்குள்ள தாங்க. வணக்கம். Madurai Kayal sarees 40 Mahal Vadampokki தெரு, கீழே வாசல்ல. இது விளக்குத்தூர்ல இருந்தீங்கன்னா லாஸ்ட்ல வந்து ரெண்டாவது கடை நம்ம கடை. மஹால் சைடு வந்தீங்கன்னா வந்தோடனே லெஃப்டில் திரும்பி லாஸ்ட்டு திரும்பினீங்கன்னா ரெண்டாவது நம்ம கடை Kayal sarees. நீங்கள் எங்கிட்டனாலும் வரலாம். அங்கே விளக்குத்தூர்லேருந்து வரலாம், அங்கிட்டு மஹால் பக்கம் இறங்குனீங்கன்னா இங்கிட்டு இருந்து வந்துடலாம். நம்ம கடையில் இப்போ சில்ட்ரன்ஸ் இவங்களுக்குலாம் டிசைன்ஸ் நிறைய இறக்குமதி பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நாங்கள் காமிக்கிறோம், சாம்பிள் தான் காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து 4 வயசு 5 வயசு போடலாமுங்க. இந்த ட்ரெஸ் வந்து 4 வயசு 5 வயசு 4 2 வயசுலேருந்து 10 வயசு வரை இருக்குது. ஸ்டார்டிங் ரேட் வந்து 148 ரூபால வந்துருக்குங்க. 6 கலர் ஒரு செட்டுக்கு. அப்படியே பேக் எடுத்தா என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தான் உங்களுக்கு. 2 பீஸ் ஒரு பீஸ் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு அதான் ரேட்டு. நல்லா இருக்கும். 3/4 பேண்ட்டு டி ஷர்ட்டு சேர்த்து 148 ரூபா. அதிலே இருக்கு பாருங்க, பேபி சின்ன குழந்தைகளுக்கு இருக்குங்க. இது 6 கலர் வந்துருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மி தான். 120 ரூபா, 130 ரூபா அந்த மாதிரி. குழந்தைகளுக்கு பிறந்த குழந்தையிலேருந்து 5 1 வயசு பிள்ளைய முதற்கொண்டு இந்த ட்ரெஸ் போடலாமுங்க. நல்லாயிருக்கும். ஃபுல்லாக அந்த சில்ட்ரன்ஸுக்கு நிறைய ட்ரெஸ் வந்து இறங்கியிருக்கு. பிள்ளைங்களுக்கு பையங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. நீங்கள் வாங்க நம்மள்ட்ட வெரைட்டி நிறைய பார்க்கலாம். அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சரக்கு குழந்தைகளுக்கு 1 வயசு பிறந்த பிள்ளைங்களுக்கு போடலாம். 1 வயசுலேருந்து 1.5 வயசு வரையும் போடலாம். பியூர் காட்டன்லேயே பனியன் கிளாத் இல்லைங்க, பியூர் காட்டன்லேயே பனியன் கிளாத்துங்க. அருமையாக இருக்கும். இது பிராண்டட் கம்பெனி ஐட்டம். இது வந்து குவாலிட்டி பாருங்கள், குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து எரிச்சல் இருக்காது, அழுத்தாது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் ரேட்டு வந்து உங்களுக்கு பாருங்கள், 200 ரூபா, 210 ரூபா அந்த ரேஞ்சில் தாங்க வரும். 300 ரூபா வரும். அந்த ரேஞ்சில் எல்லாத்துக்குமே இருக்குது. அருமையாக இருக்கும். இதில் ட்ரௌசரோட வரும், இதில் 3/4 வரும், இதில் டிஷர்ட் மட்டும் வரும். இது பூராமே கம்பெனி, பிராண்டட் கம்பெனிங்க. அருமையாக இருக்கும். இந்த சரக்கு வந்து வெளியிலலாம் வாங்கினீங்கன்னா 500 ரூபா, 1000, 550 ரூபா வரும். நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. எல்லாம் வந்து பாருங்கள், ரேட் ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். 213 ரூபா தான். 213 ரூபா. பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு வயசு 1.5 வயசு வரையும் போடலாமுங்க. நல்லாயிருக்கும். எல்லா சைஸுமே உங்களுக்கு அந்த ரேட்டை ஒட்டி தான் வரும். சரக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். குழந்தைகளுக்கு நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ட்ராயரும் கோட் மாடல் வருங்க. சும்மா ரஃப் யூஸ் போடலாம். ட்ராயரும் கோட்டு மாதிரியே வரும். இதில் வந்து மொத்தம் 8 கலர். உங்களுக்கு சாம்பிள் தான் ஒரு 4 கலர் காட்டுறேன். துணியை பாருங்கள், லைக்ரா துணி மாதிரி அருமையாக இருக்கும். கோட்டு மாதிரி வந்துருங்க.
6 6 7 கலர் 8 கலர் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். குழந்தைகளுக்கு போடுறதுக்கு அருமையாக இருக்கும். கோட்டெலாம் இந்த ரொம்ப அசத்தலான கோட்டெலாம் போட முடியாது நீங்கள். இது நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும் துணி. உங்களுக்கு ரேட்லாம் ரொம்ப கம்மி. இந்த இதை பாருங்கள், இது மொத்தத்துக்கே 320 ரூபா, 350 ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். கோட் மாடல்லே செட்டு அப்படியே. இது பாருங்க, இது வந்து இப்போ ஃபேன்சியாக வந்துருக்குங்க. குழந்தைகளுக்கு நல்லா பேண்ட் வந்து அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து பாருங்க, துணி நைஸாக இருக்கும், அருமையாக இருக்கும். இதெல்லாம் ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நீங்களாம் வெளியில் ஷோரூமில் வாங்கினீங்கன்னா 600 ரூபா 700 ரூபா போடுவாங்க. நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. ரேட்டு ரொம்ப கம்மி தாங்க. 400 ரூபா தாங்க. 400 ரூபா, 380 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. சின்ன சைஸு பெரிய சைஸு போக கொண்டு உங்களுக்கு ஒரே ரேட்டு தான். ஃபர்ஸ்ட் கிளாஸ். இப்போ வந்து கலெக்ஷன் இறங்கியிருக்கு, நிறைய ரெடிமேடு வந்து இறங்கியிருக்கு. நீங்கள் வாங்க, நேராக வாங்க, நிறைய பார்க்கலாம், வெரைட்டி நிறையா பார்க்கலாம். குழந்தைகளுக்கு அருமையாக இருக்குது. பிள்ளை சின்ன குழந்தையிலேருந்து பெரிய பெரிய பொண்ணுங்களுக்கு முதற்கொண்டு இருக்குது ட்ரெஸ் நமக்கு நல்லா இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இப்போ வெரைட்டி டிசைன் நல்லா வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ மொதல் காமிச்ச மாடல்லே இது ஒரு மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கை வந்து 3/4 கை வந்துடும். அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து டிசைன்ஸ் நிறைய இறங்கிடும். உங்களுக்கு சாம்பிள் தான் 3 பீஸ் 4 பீஸ் கலர் காட்டும். கலர் நிறையா இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் நியூ மாடல் இப்போ வந்து இறங்கியிருக்கு. சோழி மாடல் மாதிரி அருமையாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கலர் வந்து 3 6 கலர், 5 கலர், 4 கலர் அப்படி வருங்க. ரேட்லாம் ரொம்ப நம்மள்ட்ட ஷோரூம் ரேட்டோட பாதி ரேட்டு தாங்க வரும். நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸுங்க நம்மள்ட்ட. பாருங்க, காட்டன் ஜீன்ஸுங்க. இது வந்து மிக்சர்லாம் கிடையாது, காட்டனில் ஜீன்ஸ் அண்ட் ஷர்ட்டு. சின்ன குழந்தைகளுக்கு 1.5 வயசு, 1 வயசு, 2 வயசு இந்த மாதிரி போடலாங்க. அந்த டிசைன்ஸ் நிறைய வச்சுருக்கோம். சாம்பிள் தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறோம். நீங்கள் நேராக நம்ம கடைக்கு வாங்க. டிசைன் செலெக்ஷன் நிறையா இருக்குது. நல்லா நீங்கள் வெரைட்டி நிறையா பார்க்கலாம். சாம்பிள் மட்டும் இப்போ உங்களுக்கு ஒன்று ஒன்று காட்டுறோங்க. நல்லா இருக்குங்க துணி. இதெல்லாம் பாருங்களேன், எரிச்சலே இருக்கா துணி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும் ருக்கா. இதெல்லாம் வெளியில் போனீங்கன்னா ரேட் ரொம்ப காஸ்ட்லியாக போகணும். நம்மள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸ் பாருங்க, வெறும் 285 ரூபா தாங்க. வெறும் 285 ரூபா தான் இதோடைய ரேட்டு. செட்டு ஜீன்ஸ் பேண்ட்டும் ஷர்ட்டும் சேர்த்து 280 ரூபா, 285 ரூபா அந்த ரேட்டு தாங்க. அதில் பாருங்க, இதெல்லாம் இந்த ஃப்ராக் மிடிக்கு சேர்ந்தது. இதெல்லாம் வந்து பாருங்க, ரொம்ப ரேட்டு கம்மி, சீப் அண்ட் பெஸ்ட்டு. வெறும் பாருங்க 200 ரூபா, 230 ரூபா, 210 ரூபா, 250 ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும் பூராமே. அருமையாக இருக்குது, டிசைன்ஸ் நிறையா இருக்குது. பாருங்க, இப்போ புதுசாக வந்துருங்க சாட்டின் கிளாத்துக்கு. அது கிளாத்துக்கு பேர் சாட்டின் கிளாத்து. சாட்டின் கிளாத்து வில்வட்டும் சாட்டின் மாதிரி இருக்கும், அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து 10 வயசு, 9 வயசு, 10 வயசு, 12 வயசு வரையும் போடலாமுங்க. டிசைன்ஸ் நல்லா இருக்குங்க. மொத்தம் 6 கலருங்க. இது வந்து துணி அருமையாக இருக்கும், சைனிங்காக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வந்து நேரடியாக நம்மள்ட்ட பார்க்கலாம். சரக்கு நிறையா இருக்குது, டிசைனு அருமையாக இருக்கும். இது வந்து பாருங்கள், கலர் இது வந்து துணி அழுத்தாது, எரிச்சல் இருக்காது, துணி வந்து சாயம் போகாது, அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து பாருங்கள், ரேட்லாம் ரொம்ப கம்மி தாங்க. நம்மள்ட்ட ஷோரூம் ரேட்டோட ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வாங்க, நம்ம கடைக்கு வாங்க. நிறையா டிசைன்ஸ் இறங்கி இருக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பூரா.
பிள்ளைங்களுக்கு தான் நிறைய வந்து இறங்கி இருக்குது. அதாவது டிசைன்ஸ் பாருங்க. கலர் வந்து 6 கலர், 7 கலர், 8 கலர் வருங்க. பாருங்க, லாங் ஃப்ராக்கு 15 வயசு பிள்ளைகளை, 15 வயசு 18 வயசு பிள்ளைங்க முதற்கொண்டு போடலாங்க. ஃபுல்லாக வந்து இப்போ வந்து சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து பாருங்க, ஒரே கலரில் 2 பீஸ், ரெண்டு ரெண்டு பீஸ், 3 பீஸ் கொடுக்கலாமுங்க. நல்லா இருக்குது. இதெல்லாம் ரேட் ரொம்ப கம்மி. இதெல்லாம் வந்து பாருங்க, சைஸே XXL. Rate வந்து ஷோரூம்லாம் போனீங்கன்னா அதெல்லாம் வந்து இந்த கெவுன் வந்து லாங் ஃப்ராக் வந்து 2000 ரூபா சொல்லுவாங்க. நம்மள்ட்ட பாருங்க 850 ரூபா, 800 ரூபா, 850 ரூபா, 900 அந்த ரேஞ்ச் தாங்க வரும். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதுக்கு பாருங்க, லெகின் ஒயிட் பேண்ட்டு வந்துடும். ஒயிட் பேண்ட்டோட வந்துருங்க. சாஃப்ட் இது அருமையாக இருக்கும். இதில் கலெக்ஷன் நம்மள்ட்ட நிறையா இருக்குது. இப்போ சாம்பிள் தான் உங்களுக்கு ஒரு 2 பீஸ் 3 பீஸ் காட்டுறோம். நீங்கள் வாங்க, நம்மள்ட்ட ரெடிமேட் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நல்லா நிறைய மாடலிங் நிறைய வந்திருக்கு. பாருங்க, சாட்டின்லேயே ஸ்டோன் ஒர்க் உள்ளதுங்க. சாட்டின்லேயே ஸ்டோன் ஒர்க்கு வித்து பாருங்க, இதோட வந்து ஒட்டியானத்தோட வந்துருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். பெரிய பிள்ளைங்க போகிறது லாங் ஃப்ராக்கு அருமையாக இருக்குங்க. பாருங்க, அப்படி விரிச்சு விட்டாச்சுன்னா அப்படி ஃபங்க்ஷனுக்கு போட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். இது வந்து இந்த மாதிரி வந்துருங்க. சாலோட வரும். இது சால் பாருங்க, சாலோட வந்துருங்க. சாலு ஒட்டியானந்தா அப்படி இடுப்புல கட்டுறது எல்லாமே வந்துடும். வெளியில எல்லாம் அதோடைய ரேட் வந்து ரொம்ப அதிகம்ங்க. நம்மள்ட்ட ரேட் ரொம்ப கம்மிங்க. பூராமே 1000 ரூபா, 1100 ரூபா, 1050 ரூபா, 900 ரூபா அந்த ரேஞ்சு தாங்க. இப்போ நம்ம நேரடி பர்ச்சேஸ், நம்ம நேரடியாக போய் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம தெளிவாக பார்த்து வாங்குறோம். கஸ்டமரை திருப்திப்படுத்துன்றக்காக இதெல்லாம் ரேட். வெளியில போனீங்கன்னா பாக்ஸில் வச்சிருப்பாங்க, 2000 ரூபா, 2200 ரூபா சொல்லுவாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க பல கடையில், நீங்களும் எல்லா சரக்கு வாங்கி பார்த்துருப்பீங்க. பாருங்க, நல்ல கிராண்டாக இருக்குங்க. ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு, பர்த்டேக்கு எதுக்கெல்லாம் போட்டு போனாலும் நல்லா லுக்காக இருக்கும். பெரிய பிள்ளைங்களும் போடலாம். ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் வாங்கினாலும் உங்களுக்கு அந்த ஹோல்சேல் ரேட்டு தான். 6 பீஸ் வாங்கினாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான். நம்ம வந்து ஒரு பீஸ் வாங்குறதுக்காக நம்ம ரீட்டைல் ரேட் போட மாட்டோங்க. அந்த பாருங்க, அந்த மாடலிங்கே இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு. கேட்லாக் பாருங்க, மொத்தம் 6 கலருங்க. இதுல வந்து 6 கலர் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். டிசைன் நிறைய இறங்கி இருக்கு. வாங்க பாருங்க, முதல் காமிச்சது சாட்டினுங்க. இது வந்து சிஃபானுங்க. இது வந்து சிஃபான். முதல் வந்து காமிச்சது உங்களுக்கு வந்து சாட்டின்னு, இது வந்து சிஃபானுங்க. அதே தாங்க, அதே குவாலிட்டி தான். மாடல் நிறைய வந்திருக்கு. லாங் ஃப்ராக்கு வித்து உங்களுக்கு லெக்கினோட வந்துருங்க. லெக்கின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். லெக்கின் வந்து சும்மா சாதா லெக்கின்லாம் வைக்க மாட்டாங்க, அருமையாக இருக்கும். இது பியூர் சிஃபானு, 3/4 கையோட வந்துருங்க. அருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து பாருங்க, கலர் 6 கலர், 6 கலர் செட்டுக்கு 6 6 கலருங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு இதோ இருந்தா பாருங்க, இது லெக்கின் பாருங்க. லெக்கினே ஃபர்ஸ்ட் கிளாஸாக. லெக்கின் இந்த வெளியில லெக்கின் வாங்கினா 200 ரூபா வருங்க. பாருங்க, அப்போ ட்ரெஸ்ஸோட என்ன ரேட்டு? ரேட்டு ரொம்ப சீப். ஷோரூமோட நம்ம பாதி ரேட்டு கொடுக்குறோங்க. சரக்கு பூரா டிசைன் பூராமே நிறைய இறங்கியிருக்கு. நீங்கள் நம்ம கடைக்கு வாங்க, நிறைய வெரைட்டி பார்க்கலாம், நல்ல திருப்தியாக எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வந்து இது பாருங்க, பையங்களுக்கு கோட்டு பேண்ட்டுங்க, கோட் மாடலுங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இதெல்லாம் வெளியில் போனீங்கன்னா ரேட்டு ரொம்ப அதிகமாக கொடுத்து எடுத்து வராங்க. நம்ம மக்கள்கிட்ட பார்க்குறோம். நம்மள்ட்ட எல்லாம் பாருங்க, 550 ரூபா, 500 ரூபா, 550 ரூபா, 600 ரூபாய்க்குள்ள தாங்க. 2 வயசுலேருந்து 10 வயசு வரையும் கோட் மாடல் நம்மள்ட்ட இருக்குங்க. வந்தீங்கன்னா டிசைன்ஸ் கலர் நிறையா இருக்கும். உங்களுக்கு சாம்பிளுக்காக காமிச்சிருக்கோம். ஒரு 4 பீஸ் 5 பீஸ் சாம்பிள் காமிக்கிறோம் பாருங்க. துணி இது அருமையாக இருக்குங்க. ஒரு சில துணி மாதிரி எரிச்சல் இருக்காது பிள்ளைங்களுக்கு. நல்லா காட்டன் ஷர்ட், உள்ளுக்குள்ள உள்ளது பூரா காட்டன் ஷர்ட்டுங்க. இதெல்லாம் காட்டன் ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது பாருங்க. சல்ல உள்ள ஒரு ஷர்ட் வந்து காட்டன் ஷர்ட்டு.
அருமையாக இருக்கும். எரிச்சலே இருக்காது. பையங்களுக்கு வந்து எரிச்சல் இருக்காது. பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கும். போடுறதுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்லா இருக்கும். காட்டன் தாங்க. அதெல்லாம் வெளியில் வந்து ரேட் ரொம்ப கூட கொடுத்து வாங்குறாங்க. நம்மள்ட்ட பாருங்க 500 ரூபா, 550 ரூபா, 600 ரூபாய்க்குள்ளதாங்க ஸ்போர்ட் மாடலே. அருமையாக இருக்கும். டிசைன்ஸ் கலர் நிறையா இருக்குது. வாங்க பாருங்க, இப்போ புதுசாக அறிமுகமாயிருக்குங்க லெஹங்கா. லெஹங்கா பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கும். துணியை வந்து பார்த்தீங்கன்னா சாட்டின் பட்டுங்க இதுக்கு பேர் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த பாருங்க, அதுக்கு பாருங்க தாவணி அதுக்கு மேலே வந்துடும். ஷர்ட்டும் அருமையாக இருக்கும். ஷர்ட்டும் ஒர்க் வச்சதுங்க. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சது. அருமையாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஷர்ட்டு டிசைன் வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து நல்லா நிறையா போயிட்டுருக்கு. காப்பர் இதுக்கு இது வந்து காப்பருங்க, நல்லா இருக்குங்க. லெஹங்காலே காப்பர் லெஹங்கா. வெள்ளியிலலாம் வாங்கணும்னா ரேட் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து 2000 ரூபா, 2000 ரூபா. நம்மள்ட்ட வந்து அப்படியே பாதி ரேட்டு தாங்க. உங்களுக்கு வந்து கலர் வந்து 12 கலர் இருக்குது. உங்களுக்கு சாம்பிளுக்காக காமிக்கிறாங்க லெஹங்கா. இப்போ இறங்கியிருக்க மாட்டேன். ரீசெண்டாக இப்போ இது நல்லா போயிட்டு இருக்கு. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நிறையா எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரே மாதிரி கூட எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம கடைக்கு வாங்க, நிறையா டிசைன் நிறையா பார்க்கலாம். பாருங்க, நைட் ட்ரெஸ்ஸு பிள்ளைங்களுக்கு வந்து ஃபேண்ட்ஸு, டிஷர்ட்டு, பேண்ட்டும் டிஷர்ட்டும் வந்துருங்க. இது வந்து கம்பெனி ஐட்டம்ங்க. இது வந்து அகமதாபாத் ஐட்டம். அருமையாக இருக்கும். திருப்பூர் ஐட்டம் கிடையாது. அருமையாக இருக்கும். இது வந்து குவாலிட்டியும் நீங்கள் இந்த பேண்ட்டு வெளியிலே போட்டு போகலாமுங்க. இப்போ பேண்ட்டு பார்த்தீங்கன்னா சும்மா நார்மல் லெகின் பேண்ட்டு மாதிரிலாம் வராது. பாருங்க, அருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து துணி அருமையாக இருக்கும். பனியன்லேயே காட்டனுங்க. பனியன்லேயே காட்டனு நல்லா இருக்கும். டிஷர்ட் பாருங்க, நல்லா இழுவையும் கொடுக்குங்க. நல்லா போட்டுறதுக்கு ஜம்முன்னு நல்லா இருக்கும். நைட் ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். பெரிய பிள்ளைங்க, பெரிய ஆள் மோ கொண்டு இருக்குங்க. 2-3 வயசுல இருந்து பெரியவங்க மோ கொண்டு XXX வரை இருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ நம்ம கொடுக்கலாமுங்க. நல்லா குவாலிட்டி அருமையாக இருக்கும். எல்லாம் துணி ஃபைன் துணி, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். மொதல் பார்த்தது வந்து பெரிய பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்க நைட் ட்ரெஸ்ஸு. இது சின்ன குழந்தைகளுக்குங்க. 3 வயசு 4 வயசு இந்த மாதிரி போடலாமுங்க. ரேட்டெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி தாங்க. அதெல்லாம் துணி நல்லா அருமையாக இருக்குங்க. ரேட் பாருங்க, ரேட் ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். ரேட் ரொம்ப கம்மி. நைட் ட்ரெஸ்ஸு சின்ன பிள்ளைங்களுக்கு 5 வயசு, 6 வயசு, 7 வயசு வரிசையாக இருக்குங்க. டிசைன்ஸு சைஸு வரிசையாக இருக்குது. எந்த பிள்ளைங்களுக்குனாலும் நம்ம ட்ரெஸ் கொடுக்கலாமுங்க. நம்மள்ட்ட வந்து நிறைய இருக்குது. எல்லா சைஸ்லேயுமே வச்சுருக்கோம். எந்த சைஸுமே நீங்கள் இல்லைன்னு போக வேணாம். பூராமே வந்து ரேட்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. அதெல்லாம் நைட் ட்ரெஸ் என்ன ரப்பர் அடிச்சாலும் குவாலிட்டி அருமையாக இருக்குங்க. வெறும் 230 ரூபா தாங்க. 210, 220, 230, 250 அந்த ரேஞ்சு தான் வரும். உங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் முதற்கொண்டு இருக்குங்க நம்மள்ட்ட நைட் ட்ரெஸ்ஸு. இது வந்து டாப்பு பிள்ளைங்களுக்கு டிசைன் நிறைய இறங்கியிருக்கு. டாப்பு இதுக்கு மேட்சாக நம்ம வந்து லெகின் கொடுத்தா லெகின் எடுக்கணும் இருக்கா, பட்டியாலா இருக்குது. இதுக்கு மேட்சாக இதனால போல ஆங்கிள் ஃபிட் இருக்குது. லைக்ராவிலே வந்திருக்கு. பொம்லாம் நல்லா இருக்கும். 3/4 இருக்குது. பேண்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து பூரா டாப்பு நிறைய இருக்குது. நம்ம சாம்பிள் தான் உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறோம் பாருங்க. எக்ஸ்எல்ல இருந்து எல்ல இருந்து XL, XXL, XXL, 4, 5XL முதற்கொண்டு இருக்குங்க. டாப்பு டிசைன் நிறைய இறங்கியிருக்கு. நீங்கள் நம்ம கடைக்கு வந்தால் நிறைய நீங்கள் வெரைட்டி பார்க்கலாங்க. பாருங்க டிசைன்ஸ் இதெல்லாம் வந்து சாலோட வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாலோடே வந்துடும். டேரக்ட் பாருங்க, சாலு இது டாப்பு, சாலும் டாப்பும் சேர்ந்து வந்துருங்க. ரேட்லாம் ரொம்ப கம்மி தான். இப்போ வந்து அந்த சிஃபானில் நல்லா போயிட்டு இருக்கு. இதை பாருங்க, லாவெண்டர் அருமையாக இருக்கும். இது வந்து மேட்சிங் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும்.
ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது. அந்த ஸ்டோன் போகாதுங்க. இது வந்து ஸ்டோன் கிடையாது, இது வந்து பாசிலே இது பண்ணி வைக்கிறேங்க. ஸ்டோன் கண்டிப்பாக போகாதுங்க. எவ்வளோதான் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா ஸ்டோன் போகாது. அருமையாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு நிறையா இருக்குது. இதுல எல்லாம் 6 கலர் 7 கலர், ஒரு செட்டுக்கு ஒரு டிசைனுக்கு 5 கலர் 6 கலர் 8 கலர் அப்படி வருங்க. வாங்க, டாப் நிறையா வந்து இறங்கிருங்க. நீங்கள் வந்து பார்க்கலாம் நம்மள்ட்ட. இப்போ பார்க்குறது சுடிதார் செட்டுங்க. ரப்யூஸ்க்கு போடலாம். நல்லா ரப்யூஸ் நல்லா லூஸாக நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க உங்களுக்கு. இது வந்து பாருங்கள், shawl, pant, top, side open top இருக்குது, இதுல அம்பர்லா டாப் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து செட்டே ரேட் ரொம்ப கம்மியாக, சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. 500, 550, 590, 600 அந்த ரேஞ்சிலேருந்து 474 ரூபாலேருந்து இருக்குங்க செட்டு. சுடிதார் செட்டு நம்மள்ட்ட 474 ரூபா அதுலேருந்து இருக்குது. எல்லாமே வெரைட்டி நிறையா இருக்குது. இதுலேயே வந்து இதெல்லாம் குவாலிட்டி பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எரிச்சலே இருக்காங்க. துணி அருமையாக இருக்குங்க. காட்டனுங்க, பியூர் காட்டன் நல்லா இருக்கும். இந்த சில கலெக்ஷன் நிறையா இருக்குது, டிசைன்ஸ் நிறையா இருக்குது, கலர் நிறையா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறையா பார்க்கலாமுங்க. சுடிதார் செட்டு பாருங்க. இந்த ப்ளவுஸ் வந்து புதுசாக வந்திருக்குங்க. நல்லா போயிட்டு இருக்குங்க. நல்லா மூவ்மெண்ட் இருக்குங்க. இது வந்து நீங்கள் கொக்கி வைக்கணும், கொக்கி இருக்குது அது இருக்குன்னா கவலை இல்லைங்க. நல்லா இழுவை கொடுக்குங்க. ஜாக்கெட் பாருங்க, என்ன சைஸ்னாலும் இருக்குங்க. 4XL வரை 3XL வரை வச்சுருக்காங்க. ஜாக்கெட்டுடைய ரேட்டை கேட்டால் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வெறும் 90 ரூபா தாங்க. 20 கலருங்க, 20 கலர் 22 கலர் இருக்குங்க. இது பாருங்க, நீங்க தையல் போடணும், தையல் பிரிக்கணும் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்ல இழுவை நல்லா கொடுக்கும். யாருனாலும் போடலாமுங்க. சின்ன பிள்ளைங்கள இருந்து எல்லா பேருக்கும் எல்லா பெரியவங்களும் கொண்டு இருக்குங்க. கலர் 20 கலர் இருக்குங்க. ஜாக்கெட்டோடைய ரேட்டு வெறும் 90 ரூபா. நம்மள்ட்ட அதுக்கு அடுத்து ஃபுல் வாயில் இருக்கு, 156 ரூபா தான். Full voile, pure full voile, Madurai full voile ஜாக்கெட்டே உங்களுக்கு தச்ச ஜாக்கெட்டு 156 ரூபாய்க்கு தரோம். இது வந்து வெறும் 90 ரூபா தாங்க. கலர் 20 கலர் இருக்குங்க. பாருங்க, nighty pure cotton nighty, XL XXL எல்லாம் ஒரே ரேட்டு தாங்க. XL XXL rate pure cotton nighty வெறும் 186 ரூபா தான். ஆனால் ஸ்டார்டிங் ரேட் வந்து 152 ரூபா இருக்குது நம்மள்ட்ட. 152 ரூபா நைட்டி. இது வந்து உங்களுக்கு காமிக்கிறது வந்து பியூர் காட்டன் 186 ரூபால இருந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் ரேட் நல்லா இதுலேயே வந்து உங்களுக்கு சால் நைட்டி இருக்கு, இல்லை கவுன் நைட்டி இருக்கு, டாப் நைட்டி இருக்கு, மாடல் நிறைய இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா நம்மள்ட்ட பார்க்கலாம். ஸ்டார்டிங் ரேட் வந்து 152 ரூபாங்க. நைட்டியுடைய விலை ஸ்டார்டிங் ரேட்டு 152 ரூபா. மாடல் நிறைய இருக்கு, கலர்ஸ் நிறைய இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா நிறைய நம்மள்ட்ட பார்க்கலாம். வாங்க. பட்டு சேலையிலேயே ஃபேன்சி பட்டுங்க அதுக்கு பேர் வந்து. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் உங்களுக்கு வந்து. இதில் வந்து 15 டிசைன் இருக்குங்க. 15 டிசைன், 8 கலர், 15 டிசைன் இருக்குங்க. இது இப்போ வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்துருக்குங்க. துணி அருமையாக இருக்குங்க. துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வித் ப்ளவுஸோடங்க. ப்ளவுஸோட இதோட ரேட்டே வந்து 580 ரூபா தாங்க. வெளியில் போனீங்கன்னா 1200 ரூபா, 1300 ரூபா சொல்லுவாங்க. நம்மள்ட்ட வெறும் 580 ரூபா தான். டிசைன் பாருங்க, டிசைன் ஒன்று ஒன்று அருமையாக இருக்கும். பூராமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தி.
பார்டர் என்ன கலரில் வருதோ பார்டர் கலருக்கே முந்தி ஜாக்கெட் வந்துருங்க. ஜாக்கெட்டோட வந்துடும். இதுக்கு வந்து கலர்ஸ் நிறைய வந்திருக்கு. நேற்று தான் வந்து இறங்கியிருக்கு கலெக்ஷன், புது கலெக்ஷனாக தான் உங்களுக்கு போடுறோம். நீங்கள் வாங்க, வெறும் 580 ரூபா தான். இப்போ வந்திருக்கு இது புது மாடலுங்க. துணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். காப்பர்லேயே வந்துருக்குங்க. காப்பர்லேயே சுத்தமாக அருமையாக இருக்கும். பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சேலை வந்து பாருங்க, குஞ்சத்தோடு வந்துருக்குங்க. அருமையாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதோட ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். வெறும் 520 ரூபா தாங்க. 520 ரூபா வித் ப்ளவுஸோடு வந்துருங்க. ஃபுல்லாக வந்துருங்க. அந்த இது காப்பர் வந்து அருமையாக இருக்கும். கலர் பாருங்க, கலர் எல்லா கலருமே அக்கர்லை கலர் பூரா வந்து கலர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சரக்கு ஃபுல் கேரண்டி நல்லா இருக்கும். அருமையாக பட்டு சேலை கட்டின மாதிரி இருக்குங்க. பட்டு சேலை 10,000 ரூபாய்க்கு எடுத்த பட்டு சேலை கட்டினா கூட இவ்வளோ அழகாக இருக்காது. அருமையாக இருக்கும் உங்களுக்கு வந்து பாருங்க, ஃபுல்லாக வந்துருங்க. இது ப்ளவுஸோட வந்துருங்க. ப்ளவுஸ் வந்துருங்க. ப்ளவுஸ் வந்து இந்த இருக்கு பாருங்க. ப்ளவுஸ் உங்களுக்கு காட்டுற பாருங்க. ப்ளவுஸ் ரன்னிங்கில் அப்படியே வந்துருங்க. ப்ளவுஸோடய அப்படியே வந்துடும் சேலை. அருமையாக இருக்கும். இது பாருங்க, ஜப்பான் பீட்டி சாஃப்ட் பூனம்ங்க. இதில் வந்து ப்ளவுஸ் வராதுங்க. அப்படி ஆல் ஓவர் டிசைன் தாங்க அப்படியே இருக்கும். சரக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் வெளியில் வந்து இதோட ரேட்டு 380 ரூபா. நம்மள்ட்ட ரேட்டை பாருங்க, ரொம்ப வெறும் 280 ரூபா. 5.5 மீட்டர் சேலை. சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெயிட்லெஸ் கார்டு இதுக்கு பேர். வெயிட்லெஸ் நல்லா இருக்கும். இது பாருங்க, பியூர் சுங்கடிங்க. பியூர் காட்டனுங்க, மிக்சர் கிடையாதுங்க. பியூர் காட்டன் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதில் பாருங்க, மாங்காய் முந்தி பாட்ரு, சின்ன பாட்டு இருக்கு, பெரிய பாட்டர் இருக்கு, டபுள் பாட்டு இருக்கு. இது தப்பாளி காட்டன். இது வந்து தப்பாளி காட்டன் சுங்கடிங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் சரக்கு. பியூர் காட்டனு, மிக்சடு கிடையாது. இதெல்லாம் வெளியில ஷோரூம்ல வாங்கினீங்கன்னா 1400 ரூபா, 1500 ரூபா சொல்லுவாங்க. நம்மள்ட்ட எல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. வெறும் 600 ரூபா, 550, 490லேருந்து இருக்குங்க. மல்மல் காட்டன் நம்மள்ட்ட வந்து 490 ரூபால இருந்து இருக்கு. சேலை அருமையாக இருக்கும். கட்டுறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். துணி ஃபுல் கேரண்டி, சாயம் ஃபுல் கேரண்டி, சரக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. நீங்கள் வாங்க, இதில் டிசைன்ஸு கலர்ஸு நிறையா இருக்குது. உங்களுக்கு சாம்பிளுக்காக கொஞ்சம் காட்டுறோம். வாங்க, நம்ம கடைக்கு நேரடியாக வாங்க, நிறையா பார்க்கலாங்க. ரெடிமேட் ஷர்ட் நம்மள்ட்ட எல்லாமே இருக்குங்க. பாருங்க, நீங்கள் பார்க்குற போகிற readymade shirt L, XL, double XL, triple XL வரையும் இருக்குங்க. சைஸில் பாருங்கள், 36லேருந்து 46 சைஸ் வரையும் இருக்குங்க. இது பாருங்கள், காப்பர்லேயே வேஷ்டி சட்டைங்க. இது வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா 1400 ரூவா, 1500 ரூவா வாங்கிட்டு வராங்க. நம்மள்ட்ட வந்து பாருங்கள், வெறும் 800 ரூவா, 790 ரூபா, 800 ரூபா, 900 ரூபா அந்த ரேஞ்சு தாங்க இருக்கும். 800 ரூபா தாங்க இதோட ரேட்டே வந்து. அருமையாக இருக்குது. 790 ரூபா காப்பர். இதுலேயே கோல்டு இருக்குது, காப்பர் இருக்குது, செக்கு ஷர்ட் இருக்குது, பாம்பே ஷர்ட் இருக்குது, காட்டன் ஷர்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது நம்மள்ட்ட. பாருங்க, விலக்கம்மி பூனை சேலைங்க. பூனை சேலை விலக்கம்மி, கட்டுக்கு 10 சேலை. கட்டுக்கு 10 சேலை. ஒரு சேலை வந்து 120 ரூபாங்க. 120 ரூபா ஒரு சேலை வந்து. ஒரு சேலை வந்து 120 ரூபா. 12 10 சேலை இருக்கும் ஒரு கட்டுக்கு 1200 ரூபாங்க. இதை வந்து உடச்சி தர மாட்டோங்க, அப்படியே கட்டாக எடுத்துக்கணுங்க. நீங்கள் வந்து கட்டை அப்படியே எடுத்துங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் தான், வெறும் 1200 ரூபா 10 சேலை. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. சேலை மட்டும்தான் ஒரு 5.5 மீட்டர் ஒரு சேலை, ஜாக்கெட்டு வராது. நம்மள்ட்ட பாருங்கள், வெரைட்டி நிறையா இருக்குது.
இது பாருங்க, இது வந்து ஸ்போர்ட்ஸ் ப்ரா மாதிரி இருக்குங்க. துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இப்போ புதுசாக வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோங்க. நல்லா இருக்குங்க. துணி வந்து பாருங்களேன், லைக்ரா தாங்க. இது வந்து பனியன் கிளாத் கிடையாது. நல்லா இழுவா கொடுக்குங்க. நல்லா இழுவா கொடுக்கும். ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. செல்ஸியா கம்பெனி ஐட்டம். இங்க பாருங்க, நல்லா இருக்கும். கலர் வந்து 10 கலருங்க. 10 கலரு. சுடிதார் போடுற பிள்ளைங்க எல்லாருமே நல்லா யூஸ் பண்ணாங்க. கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நல்லா இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். உங்களுக்கு இந்த கொக்கி சிரமம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அழுத்தம் இருக்காது. துணி வந்து எரிச்சல் இருக்காது. நல்லா இருக்கும். வணக்கம். இப்போ நம்மள்ட்ட கலெக்ஷன் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து கலெக்ஷன் வந்து உங்களுக்கு சாம்பிளுக்காக சும்மா கம்மியாக தான் காமிச்சிருக்கோம். நிறைய காமிக்கலாம்னா டைமில் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இப்போ வந்து கலெக்ஷன் நம்மள்ட்ட நிறையா வந்திருக்கு. சாம்பிள் தான் காமிச்சிருக்கோம். நீங்கள் கடைக்கு நம்ம நேரடியாக வாங்க, வெரைட்டி நிறையா பார்க்கலாம். Rate cheap and best, wholesale rate. நீங்கள் கடைக்கு நேராக வாங்க.